ஹாய் கைஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். என்னக்கா காலையிலேயே வீடியோ அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. அதாவது வந்து இப்போ நாங்கள் கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். அப்படியே அந்த காது குத்து ஃபங்க்ஷனுக்கு வந்து போகலாமா வேணாமான்னு ரெண்டு யோசனையாக இருக்கும். ஏன்னா கடை இன்னும் திறக்கலை, நாங்கள் சீக்கிரமே கிளம்புவோம். அதனால் கிஃப்ட் இல்லையே, என்னடா பண்ணுறதுன்னு ஒரே யோசனை. சரி போகிற வழியில் ஏதாவது வாங்கலாம், இல்லை ஏதாவது காசு மாதிரி வச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு பிளான் போட்டிருக்கோம். வந்து பாருங்கள், காலையிலேயே பாத்திரம்லாம் கழுவிட்டேன். நான் எப்போ ஊருக்கு போனாலுமே வீடெல்லாம் கூட்டி பாத்திரம்லாம் கழுவி, இந்த பாருங்கள் எல்லாமே கழுவியாச்சு. கழுவி அதாவது தண்ணி போடும், அதனால் அப்புறமே கடைசியாக எடுத்து நான் வாஷிங் மிஷினில் துணியை போட்டுருவேன். இது வந்து காலைல பால் காய்ச்சினேன். சப்போஸ் உங்கள் அண்ணன் வந்துட்டு திடீர்னு காப்பி கேட்கும், இந்த பாருங்கள், அதனால் கொஞ்சோண்டு பால் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நேற்று போய் எங்கள் பூக்கடைக்கார அக்காட்ட வந்து பூ 100 ரூபாய்க்கு வாங்கினேன். ஏன்னா நீங்களாம் பூ வாங்கவே முடியாது. ஆனால் எங்கள் பூக்கடைக்கார அக்கா எப்போவுமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராக வாங்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக இங்கே மதுரை வந்ததுலேருந்து அந்த அக்கா ஒரு ஆள்கிட்ட தான் வாங்குவேன். நேற்று 2 மூலம் மலர்ந்து பூவை வந்து ஃப்ரீ கொடுத்தாங்க. நான் என் தங்கச்சி கோழி கடைக்கார பிள்ளைக்கு கொடுத்துட்டேன். இந்த பாருங்க, இதான் 100 ரூபா. சரியா, வேறு ஆளாக இருந்தால் இன்னும் ஜாஸ்தியாக கொடுப்பாங்க. இதெல்லாம் வேஸ்ட்டு, அதனால் அப்படியே இருக்கட்டும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் துணி இன்னும் உங்கள் அண்ணன் எடுத்து வைக்கல. உங்கள் அண்ணன் குளிச்சுட்டு வீடியோ போட்டுட்டு போய் நான் பப்பு விட்டு வரணுச்சு. இப்படி தான் கசகசன்னு கொஞ்சம் கிடக்கும். அது எங்கள் பப்பு தலைவாணி, அதனால் அடியில் தள்ளணும். ரூமெல்லாம் கூட்டியாச்சு. இப்போ பாருங்கள், வீடெல்லாம் கூட்டியிருக்கேன். நிறையா வாட்டி நான் சொல்லியிருக்கேன், என்னால் வீடு கூட்ட முடியலன்னு. இந்த பாருங்கள், பப்புவோட முடி தெரியுதா? இருங்க, உங்களுக்காக ஒரு வாட்டி கூட்டி காட்டுறேன். இந்த பாருங்க, இப்படி கூட்ட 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 வந்துக்கிட்டே இருக்குது. தெரியுதாங்க பாருங்க, எப்படி கூட்டுக்கு பாருங்க. இதை நான் 2 வாட்டி 3 வாட்டி கூட்டுவேன். ஒரு இப்போ கூட்டுறேன்னா கூட்டிகிட்டே ஃபஸ்ட்டு போயிட்டு இப்படி கூட்டி ஃபஸ்ட்டு இப்படி தள்ளிடுவேன். பார்த்துக்கோங்க, அது குட்டி குட்டியாக இருக்குதா? திருப்பி என்ன பண்ண பாருங்க, திருப்பி இப்படி போட்டு கூட்டுவேன். 3 வாட்டி கூட்டுவேன் நான். இந்த மாதிரி இப்படி மெதுவாக அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி கூட்டுவேன். ஏன்னா தேய்ச்சி தேய்ச்சி கூட்டினா தான் இந்த முடியெல்லாம் போகும் அப்படிங்கிறனால அதை பாருங்க இப்படி விட்டு. இதுக்கு தான் க்ளீன் பண்ணுறதுக்கு சங்கரநாராயணன்ட்ட கேட்டேன். அதாவது சாரி உங்களுக்கு தெரியாதா, பலுடா பலுடா கொஞ்சம் போட்டு குடுறா, என்னால் கூட்ட முடியல, ஒரே பப்புவோட முடின்னே. பாருங்க, நல்லா பாருங்க, இப்படி கூட்டிக்கிட்டே இருக்கிறோமா, திரும்பி அங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். திரும்பி எல்லாம் பறந்து அப்படியே இங்கிட்டு வந்துடும். முந்தா நாள் தான் வீடு தொடச்சேன். ஆனால் எங்கள் பப்புவோட கால் வச்சு பாருங்க, தெரியுதா? இப்படிலாம் இருந்தால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு துணி ஈர துணியை போட்டு அப்படியே தொடச்சிருவேன். இப்படியே போட்டு இப்போ இதை பூரா கூட்டி வெளியெல்லாம் அந்த குப்பை தொட்டியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் விளக்கி எல்லா வேலையும் பார்க்கணும். இப்போ நான் என்ன கோலமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே தயவு செஞ்சு சிரிப்பீங்க. சிரித்தாலும் பரவாயில்ல, நான் காட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா உங்களோட முகம் மட்டும் எப்படிக்கா அவ்வளோ பளிச்சுன்னு அழகா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. கண்டிப்பாக இப்போ நான் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நான் எப்படி இருக்கேன், குளிச்சுட்டு இன்னும் ஒரு இருங்க, நான் மூச்சு வாங்குது, இன்னும் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ நான் இருக்கிற குளத்தை காட்டுறேன். ஏன்னா நான் வீட்டு வேலை செய்கிறனால நான் இப்படி தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. காட்டுறேன் பாருங்க. டன் டடன் டன் டடன் தொடங் அத்தி பேய் அப்படின்னு சொல்லி பயந்துடாதீங்க. பேய் இல்லை, உங்கள் அக்கா தான். சரியா? என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தலைக்கு எப்பவும் போல தான் கருப்பு பெயிண்ட் அடிச்சிட்டேன். அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சரி அடிச்சிட்டேன். சரிங்களா? அடிச்சுட்டு நான் சொன்ன அதே ஒரு விஷயந்தான். ஐயோ என்னடி மூச்சு வாங்குது.
அதே ஒரு விஷயந்தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முல்தானி மெட்டியும் ஒரு நாட்டு தக்காளி பழமும் மிக்சியில் போட்டு அடித்து ரெண்டையுமே சரிக்கு சமமாக பேஸ்ட் மாதிரி குழப்பி கழுத்து இங்கே முகம் எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ பார்த்தோன்னே என்னைய வந்து ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஆல்ரெடி நான் வீடியோ போடும்போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் ஃபில்ட்ரு அதெல்லாம் போடவே மாட்டேன். இன்ஸ்டாக்களோட ஃபில்ட்ரு போடலாம், போட்டால் கூட நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அது ஃபில்டரா இல்லை ஒரிஜினலா அப்படின்ட்டு. இப்போ முகத்துக்கு நான் அதுதான் போட்டிருக்கேன். போட்டு ஒரு 10-15 நிமிஷம் ஆச்சு. பாத்திரம் கழுவியாச்சு, வீடெல்லாம் கூட்டி வராண்டாலாம் கூட்டி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சிருவேன். குளிச்சு நான் முடிச்சு எல்லாம் எடுத்து வைக்க கரெக்டாக உங்கள் அண்ணன் வர, நான் காது குத்து வீட்டுக்கு போயிட்டேன். ஏன்னா நம்மளையும் ஒரு மனுஷங்க மதிச்சு கூப்பிட்ருக்காங்க, நமக்கும் வந்து யாரா கூப்பிடுவாங்க, எங்கடா கறி சோறு கிடைக்கும்னு நினைக்கிற இடத்துல. ஏன்னா சாம்பார் சோறுனா கண்டிப்பாக உங்கள் அண்ணன் போகாது, கறி சாப்பாடு. அதனால் போகலான்ட்டு எங்களுக்கு குழந்தைக்கு வச்சு கொடுக்குறதுக்கு என்னன்னு தெரியல. ஏன்னா நாங்கள் இப்போ வரைக்கும் எந்த ஃபங்க்ஷனும் போய் அட்டன் பண்ணது இல்லை. அதனால் அப்படியே வீட்டுக்குள்ளே தேடுற ஏதாவது இருக்குதான்னு ஒன்றும் இல்லையா. நமக்கு ரெகுலராக கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்ம ஏதோ ஒன்று பண்ணலாம். ரெண்டாவது டைம் உங்களுக்கு தெரியும், நாங்கள் போய் கிஃப்ட் வாங்கி இது பண்ண முடியாது. பரவாயில்ல, அவங்க பாசத்துக்காக தான் கூப்பிட்டாங்க. நம்ம குழந்தை பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். சரி போகிறவல்ல கம்பெனி வேற திவால்ரா, மாத கடைசி ஆனாலே ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை. நல்ல வேளை நான் நேற்று வந்து என் தங்கச்சி ஒருத்தி என் மானத்தை காப்பாற்றி விட்டா. சரியா, என்னடா பண்ணுறது, கோயம்புத்தூர் வேறு போகணும். ஏன்னா நாங்கள் கோயம்புத்தூர் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகிறதுக்கு 6000 ரூபா வேணும். சரிங்களா? அப்படிங்கும்போது இருக்கிற காசெல்லாம் இருக்கிறப்ப செலவு பண்ணிடுவோம். அதான் செலவு பண்ணினாலும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறதுக்குன்னா ஒரு சேவிங் பண்ணுவோம். சரியா? ரொம்ப அனாவசியமான செலவு பண்ண மாட்டோம். இன்னும் அதையும் சிக்கனப்படுத்தினாலும் இன்னமும் நாங்கள் ரொம்ப சேவிங் பண்ணுவோம். சரியா? அதனால் இப்போ வந்து இந்த முகத்தை வச்சு என்னை முடிவு பண்ணிடாதீங்க அக்கா அப்படி இருக்கேன்னு. அழகாக நீங்கள் ஆசைப்பட்ட அக்கா சாரி கட்டி தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு சூப்பராக மேக்கப் போட்டு உங்களுக்காக ஒரு வீடியோ எடுத்து போகிறேன். நான் நிறைய நாளாக வந்து என் தங்கச்சிங்க அக்கா நீங்கள் வந்து எங்களுக்கு எனக்கு உதடெல்லாம் போட்டு பூசி வச்சிருக்க அப்படிங்காதீங்க, உதடெல்லாம் கொஞ்சம் பளபளன்னு இருக்கட்டுமே அப்படிங்கிறனால தான் போட்டு வச்சிருக்கேன். கொஞ்சம் பேய் மாதிரி தான் இருப்பேன், பயப்படாதீங்க. நிறைய நாள் அக்கா சேலை கட்டுங்க சேலை கட்டுங்கன்னு சொல்லி சொன்னீங்க. எனக்கு ஆசை தான். என்ன இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வந்தால் சேலை கட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அந்த மாதிரி தான். இப்போ எந்த சேலை கட்டுறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் சேரீ வந்து அவ்வளோவா கட்ட மாட்டேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். வாங்குறதும் அப்படி தான், எந்த சேரீ வாங்க மாட்டேன். இன்றைக்கி நான் என்ன சேரீ கட்டலாம்னா அந்த ஃபேண்டா கலர் ஒரு வாட்டி கட்டி தந்துறீங்களா, கட்டி கூட உங்கள் அண்ணன் கூட சேர்ந்து ஒரு 4-5 ஷார்ட்ஸ் போட்டேன். அதோட சரி அந்த சாரீ கட்டலை. என்னென்னா அது இந்த நழுவி நழுவி வருது. ஆனால் சாரீ சூப்பராக இருக்கும், அந்த மாடல் டிசைன் எல்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும். சரி முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் அதை கட்டுறதுக்கு. இல்லைனா சிம்பிளான சாரீ தான் நான் கட்டிட்டு போகிறேன். ஓகே சரி காய்ஸ், இப்போ அடுத்து குளிச்சுட்டு நான் எப்படி ரெடியாக மேக்கப் பார்க்குறேன் அப்படிங்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறேன். Okay bye. Hi guys, இப்போ நிறைய பேர் வந்து நம்ப மாட்டீங்க. அக்கா வந்து இந்த பாருங்கள், இது திடீர்னு வருது, திடீர்னு போகுது, திடீர்னு வருது. அதனால் அதை நான் கண்டுக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் நம்ப மாட்டீங்க, அக்கா வந்து மேக்கப் போட்டுட்டு தான் இப்படியெல்லாம் காட்டுது, ஃபில்ட்ரு போடுது ஃபில்ட்ரு போடுதுங்க. சத்தியமாக எந்த விதமான ஃபில்டருமே கிடையாது. ஏன் அப்படின்னா இப்போ குளிச்சுட்டு தலையில் துண்டை கட்டிட்டு நான் அப்படியே வந்து நிற்கிறேன், எதுவுமே மூஞ்சிக்கு போடலை. கழுத்தெல்லாம் பாருங்கள் நான் எப்படி போட்டிருந்தேன்னு. இது வந்து ரியலாகவே இந்த முல்தானி மெட்டியும் அந்த தக்காளியும் போட்டால் ஸ்கின்னு வந்து அவ்வளோ பள பளன்னு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இன்னும் சந்தேகம்னா நான் முகத்தை உங்களுக்காக நான் கழுவி கூட காட்டுறேன் வாங்க.
ஏன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க. அதனால தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு லைவாக காட்டுறேன். சரியா? இதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்னு நீங்கள் பார்த்தீங்க, இப்போ நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இங்கே பாருங்கள், உங்கள் முன்னாடியே நான் பைப்பில் தான் மூஞ்சி கழுவுறேன். ஏன்னா நம்ம குளிச்சுட்டு வந்தவுடனே தண்ணி வந்து மூஞ்சில் சாத்துரும். நல்லா பார்த்துக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, நான் போடுற ஒரே ஒரு க்ரீம், நான் போடுற ஃபேஸுக்குன்னு சொல்லிட்டு போடுற ஒரே ஒரு இது என்னன்னா முழுதானி மட்டியும் தக்காளி இல்லை ரோஸ் வாட்டர். எனக்கு ஐப்ரோ எடுத்தாலே மூஞ்சி கொஞ்சம் நல்லா தெரியும், பார்த்துக்கோங்க. உங்களுக்காக தான் மூஞ்சியே கழுவிட்டு வந்துட்டேன். முடிஞ்சால் நான் துவட்டு காட்டுறேன். துண்டு வேற, துண்டெல்லாம் துவைக்க கிடக்குறா. சரி, உங்களுக்காக நான் துண்டில், ஏன்னா உங்களுக்கு இது ஒரிஜினலாக இல்லை உள்ளே ஏதாவது இப்போ மூஞ்சியில் பூசியிருக்கேனா அப்படிங்கிறது தெரியும். நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய், அதாவது ரொம்ப தேய்ச்சிடாதீங்க. இப்போ நாங்கள் வெளியே கிளம்புறோம், அதனால் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயில் வடிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் வந்து சும்மா பேருக்கு பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது, எப்படி ரிசல்ட் கொடுத்துருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்கள் முன்னாடி தான் நான் வந்து முகத்தை கழுவுனேன். சரியா? இது வந்து என்னோட ரியலான ஃபேஸ். முழுதானி மெட்டி எப்படி போட்டு அப்பி வச்சுருந்தேன், இப்போ எப்படி இருக்குது முகம்? சூப்பராக இருக்கா? இனிமே தான் போய் நான் மேக்கப்லாம் போடணும். நான் மேக்கப் போடுற வரைக்கும் நான் இந்த மாதிரி தான் இருப்பேன், நைட்டி போட்டுட்டு தான் இருப்பேன். மேக்கப் போட்டு முடித்த உடனே தான் நான் எந்த சாரி கட்டுறது, சாரி கட்டுறதா சுடிதார் போடுறதா எதுவுமே எனக்கு தெரியல, என் மைண்டை பொறுத்து. சரியா? அதனால் வந்து நான் மேக்கப் போடுறப்பையும் கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன். ஓகே, வெயிட் பண்ணுங்கள், பார்த்துக்கோங்க. அக்காவோட மூஞ்சி ரியலான ஃபேஸ் இதுதான். ஓகேவா? பிரைட்டாக இருக்கா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். வந்து பார்த்துக்கோங்க, நான் பொய் அப்படி இப்படி அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன். இப்போ நேற்றுக்கு வந்து நான் நெய்பாலிஸ் சேலை வந்து நெய்பாலிஸ் போட்டிருக்கேன். ஆனால் நான் எடுத்து வச்சிருக்க சேரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருங்க காட்டிடுறேன், இந்த ஃபேண்டா கலரு இதை கட்டுவோமா, இல்லை இந்த கத்திரிப்பூ கலர் இதெல்லாம் எனக்கு என்னால் இருக்க முடியாது, இந்த சேலை கட்டுவோமா, இல்லை இன்னொரு சேலை எடுத்து வச்சேனே இந்த சேலை கட்டுவோமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன ஆசை. சரி, இதை நான் மேக்கப் போட்டுட்டு தான் என் மைண்டு எதுவோ அந்த மாதிரி போகும். இப்போ உங்களுக்காக நான் மேக்கப் போட்டு காட்டுறேன். ஓகேவா? ஒரு நிமிஷம் இருங்க. சாரி காய்ஸ், அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதை எடுத்துகிட்டு பேச போனேன். அப்படியே ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டேன். சரி, ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஸ்கின்னுக்குள்ளே போட்டுக்கிட்டு. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா அந்த அரோமா க்ரீம் அரோமா க்ரீம்னு சொல்லி சொல்கிறீங்களே, அது என்னக்கா க்ரீம்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த அரோமா. இது ஒரிஜினல் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராதா பியூட்டி சென்டரில் மட்டும்தான் கிடைக்கும். வேறு ஆன்லைனில் அங்கே இங்கே அங்கெல்லாம் எங்கேயுமே தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. அப்புறம் டூப்ளிகேட்டாக இருந்தால் அப்புறம் என்னை நீங்கள் கோச்சிக்க கூடாது. 2 சொட்டு தேங்காய் எண்ணெய் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இந்த க்ரீம் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன் பாருங்க. நல்லா ஸ்கின்னு பல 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 பலன்னு அது ஒரு மாதிரி ஷைனாக இருக்கும். இப்போ கூட பாருங்க, இது மட்டும்தான் நான் வந்து எடுத்து போடுவேன். கூட வந்து இந்த விகோட்டன் போடுவேன், ஆனால் யூஸ் பண்ண மாட்டேன். சும்மா பேருக்கு தான் நான் போடுவேன். இது பாருங்க, உங்க அண்ணனுக்கு இப்போதான் வீடியோ பார்த்தேன், மாமா ரொம்ப புகழ்ந்துருக்காரு, வருவார், மறுபடியும் காமிக்கிறேன். இது வந்து கை காலுக்காக அவர் வலிக்குதுன்னு சொல்லுவார், அதனால இதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் நான் வந்து சுகர் போடுவேன். சுகர்னா சுகர் கிடையாது, சுகர் லிப்ஸ்டிக்கு. எங்கடா காணா போயிருது. இந்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் 200 ரூபா தான், ஆனால் ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது பாருங்க. டைம் வேற ஆச்சு, காது குத்துக்கு போயிட்டு போகிறதா என்னன்னு தெரில. சரி இப்படியே நல்லா டார்க்காக சூப்பராக இருக்குது பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இது துடைக்கிறதுக்கு ஒரு சின்ன டவல் வச்சுருப்பேன். டவலையும் காணோம் ஒன்னையும் காணோம்னா அவசரத்துக்கு, ஏன்னா எல்லா துணியும் போட்டு நான் துவைக்க மாட்டேன். சின்ன சின்ன டவல் துவைச்சு வச்சிருப்பேன், ஆனால் காணோம். நான் எதை எடுக்கிறதுனே தெரியல. இந்த இருக்குது பாருங்க, இப்படிதான் ஏதாவது டவல் துவைச்சு வச்சிருப்பேன். இது எங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த லிப்ஸ்டிக் அதிகமானாலும் மேக்கப் அதிகமானாலும் அந்த மாதிரி தொடச்சிக்குவேன். சரியா? அடுத்து வந்து கண்மை போடுறேன். அதுதான் ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம், பார்த்துக்கோங்க. ரெனி RENEE Reni, இதுதான் நான் போடுவேன். ஒரு பாப்பா அனுப்புறேன்னா என்ன காணோம். நல்லா இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 2 வாட்டி டைம் போட்டிங்கனாலே நல்லா டார்க்காக இருக்கும், கசிஞ்சு வந்து கீழே வராது. சரியா? ரொம்ப அழகாக இருக்கும், கண்ணே பார்க்கறதுக்கு ரொம்ப லுக்காக சூப்பராக இருக்கும். பாருங்க, கண்ணே லுக்காக காட்டுதா, ரொம்ப அழகாக காட்டும். உண்மையாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ரெனி தான். ஓகேவா? சூப்பராக இருக்கா? என்ன பண்ணுவேன் அப்படின்னா இப்போ இதெல்லாம் எடுத்து இப்படி உள்ளே போட்டுருவேன். ஏன்னா நான் மறந்துடுவேன். அதனால் அடுத்து வந்து ஐலைனர் போடலான்னு எனக்கு ஒரு ஆசை. ஐ சைடு போட்டுட்டு ஐலைனர் போட்டால் கொஞ்சம் கண்ணு நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப மேக்கப் ஓவராக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. சரி, இது நான் ஐ ஷேடு போட்டுக்கிறேன். இதோட ப்ரஷ், இந்த ப்ரெஷ்ஷை தாண்டா அன்றைக்கி காணான்னு தேடினேன். ஐ ஷேடு வந்து ஒரு லைட் பிங்க்கில் வச்சுருக்கேன். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு ஐ ஷேடு மேக்ஸிமம் நான் போட மாட்டேன். சரி, இப்போ லைட்டாக போட்டுக்கிறேன். சும்மா லைட்டாக போடுங்க, ரொம்ப போடாதீங்க. தேங்காய் எண்ணெய் ரொம்ப தேய்ச்சிடாதீங்க, ரொம்ப தேய்ச்சிடாதீங்க. ரெண்டே ரெண்டு ட்ராப் குளிச்சுட்டு வந்து, ஏன்னா இப்போ பனி டைமில் நீங்கள் நிறைய பேர் சன்ஸ்க்ரீன் போடுவீங்க, நான் சன்ஸ்க்ரீன் போட மாட்டேன். சரியா? ரொம்ப மேக்கப்பான ஒரு விஷயம் சன்ஸ்க்ரீமு. அப்புறம் நீங்கள் சொல்கிறீங்களே என்னமோ, அதெல்லாம் நான் போட மாட்டேயா, இயற்கையாக போடுவேன், அவ்வளோதான்.
பார்த்தீங்களா, ஐஷேர் போட்டிருக்கேன் பாருங்க. அது வந்து ரொம்ப கச்ச கச்ச கச்சன்னு இதெல்லாம் வந்து இங்கே இப்போ போகிறப்ப போடுவேன், அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் நான் இதெல்லாம் கொண்டு போக மாட்டேன்ப்பா. ஏன்னா எனக்கு புரியாது இதெல்லாம். அதனால் வந்து ரொம்ப இதாக ஆகக்கூடாது, கரெக்டாக கண்ணுக்கு கீழே வரக்கூடாது, மேலேயும் வரக்கூடாது. ஆல்ரெடி வந்து ஒரு பொண்ணு எனக்கு ரேட்டு ஜாஸ்தியாக லாக்மியில் வாங்கி கொடுத்தா பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப பிராண்டட். சரியா? எல்லாமே ஓசிலேயே தானே வாங்கிக்கிறது, காசு கொடுத்து எதையும் வாங்குறதில்ல. நிறைய பேர் கேட்டீங்க இந்த ஐலைனர் எப்படிக்கா போடுறீங்கன்னு. அந்த முனையில் வந்து இந்த மாதிரி லேசாக வர்ற மாதிரி இழுத்து விடு. அது ரெகுலராக இது பண்ணிகிட்டே இருக்கவங்களுக்கு வரும், புதுசாக போடுறவங்களுக்கு வராது. அப்புறம் எப்போவுமே உங்களுக்கு தெரியுமே, கண்டிஸ்டி படாமல் இருக்கிறதுக்காக இங்கே வச்சிருவேன். சரியா? ரொம்ப மேக்கப்பெல்லாம் போடக்கூடாது. சரி, பஞ்சர் போகிறோமா என்னன்னு தெரியல, அதனால போட்டிருக்கேன். சரியா? இப்போ வந்து ஸ்டிக்கர் போட்டு பாருங்க. ஒரு 4-5 இது எடுத்து வச்சிருக்கேன். தெரியுதா? இதில் எந்த ஸ்டிக்கர் போட்டு வைக்கலாம்னு தெரியல. எந்த சேலை கட்டுறதே தெரியல, நான் எங்கே ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறது? இந்த சேலை கட்டினா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எல்லாமே பின்கோக்கி தான் வருது. இது இந்த சேலை கட்டி இது அண்ணா, இது என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த சேலை கட்டலாமா? நல்லா இருக்கா அந்த சேலை? சரி, ஓகே, நான் இப்போ இதே கட்டிட்டு வரேன். ரெண்டாவது இன்னொன்று என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, ரொம்ப வெயிட்டாக வேற இருக்குது. இதை கட்டிட்டு நான் அப்படியே போகிற வழியில் எங்கேயாவது பங்க்கில் வேறு ஏதாவது நைட் ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டோம்னா அதை மாற்றிக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. சரி, ஓகே, இதை வந்து பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைங்களை கூப்பிட்டு இப்போ வந்து நான் போட சொல்கிறேன். ரொம்ப டிம்மான ஒரு இதுதான். இது கட்டவா இல்லை இது கட்டவா தெரியுதா? இது கட்டவா? இது கட்டினாலும் இது வந்து கட்டலாம், லேசாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் பழசாக இருக்குது. இது ப்ளவுஸ் நல்லா இருக்குது, ஆனால் சேலை நிற்க மாட்டேங்குது. ப்ளவுஸு சூப்பராக இருக்கும் பாருங்க. சரி, ட்ரை பண்ணுறேன். ஏதாவது பிள்ளைங்களை தான் கூப்பிடணும், வேறு வழி இல்லை. ஆனால் இது நிற்க மாட்டேங்குது. சரி, ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த 3 சேலையில் ஏதாவது ஒரு சேலை. சரியா? வெயிட் பண்ணுங்க. டேய், ப்ளவுஸுக்கு கொக்கி மாட்டேன் ஏரியாவுக்குள்ள ஒரு பிள்ளையில காணாமடா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் விளையாட போயிடுச்சுக்க போல இருக்கு. இப்போ அண்ணன் வந்தால் தான் மாட்ட சொல்லணும், வேறு வழியே இல்லை. அது வரைக்கும் நான் இப்படி தான்டா நிற்கணும். என்னென்ன எடுத்து வைக்கிறதுன்னு தெரியல. உங்கள் அண்ணனுக்கு ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு எதுவுமே எடுத்து வைக்கல, வந்தவொடனே எடுத்து வைக்கணும். சரியா? சரி, நான் சேரீ கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். சரியா? இன்னும் பொட்டு இந்த குங்குமம்லாம் வைக்கலை, ஏன்னா தலையெல்லாம் சீவிட்டு அதுக்கப்புறம் தான் வைக்கணும். தலை நல்லா காய விழுந்து பார்த்தீங்களா?
முடி எப்படி இருக்குது? சாஃப்டாக இருக்கா? நீங்கள் எல்லோ இதே மாதிரி 2 நாளைக்கு தேங்காய் எண்ணெய் இல்லை நைட்டு தூங்கும்போது தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு திருப்பி மறுநாள் காலைல குளிங்க. நான் நேற்று நைட்டு தான் அவ்வளோ தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு குளித்தேன் பாருங்கள். நான் ஒவ்வொரு வயசான அப்பத்தாலாம் சொன்னோம், நான் உங்கள்கிட்ட ஐயே அடிக்கிறது இல்லை, அடாடாடா நான் அடிப்பேன்டா சரியா, நான் அடித்தாலும் தெரியாது நான் அடிச்சிருக்கேனா இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்ப நடிக்கிறாங்கடா. அளவோடு நடித்தா பரவாயில்ல, பார்த்துக்கோங்க சரியா. அப்படியே முடி ஷைனிங்காக இருக்கும். நான் காயில் ஈரமாக இருக்கு, அதனால் வெளியே போய் நின்றுட்டு காய வச்சுட்டு வரேன். ஓகே, அக்கா நிலைமையை பார்த்தீங்களாடா, ஜாக்கெட்டுக்கு கொக்கி போக்கா ஆள் இல்லடி பிள்ளைகளா. என் தங்கச்சியை யாரும் பக்கத்தில் இல்லை. 2-3 பேரை போய் பார்த்தா நீ ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருப்பாங்க போல இருக்குது. அதனால் அக்கா வந்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டேன், இந்த சுடிதாரை தான் போட்டு உட்காந்துருக்கேன். இப்படியே கோயம்புத்தூர் போகிறோம் அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இப்படியே போயிடுவேன். இல்லை காது குத்துக்கு போயிட்டு இது பண்ணணும் அப்படின்னா உங்கள் அண்ணன் வந்தோன்னா சேலை கட்டி ஜாக்கெட் போடுப்பானா ஒரே ஒரு செகண்ட் தான். என்னை பொறுத்த வரைக்கும் சேலை கட்டுறதுக்கு வந்து ரொம்ப டைம்லாம் நான் எடுக்க மாட்டேன். இந்த மேக்கப் தான். அப்படியே பூ மட்டும் பின்னாடி வச்சுருவேன். வச்சுட்டு அப்படியே கிளம்பி அப்படியே போயிடுவேன். எப்படி இருக்கேன் என்னன்னு சொல்லுங்கள். என்னடா எனக்கு வந்த சோதனை சரியா. வீட்டில் போய் பார்த்தா ஈசு இல்லை, ஏன்னா ஈசுக்கிட்ட நான் ஆல்ரெடி பேச மாட்டேன். பார்த்தீங்களா பின்னாடி சடை எப்படி இருக்குது? ஏதாவது தெரிஞ்சதா பின்னாடி பிள்ளைகளா நல்லா இருக்கா? முன்னாடி பாருங்கள், இந்த பின்னல் மாடல் போடுவல, இதுதான் போட்டிருக்கேன். இன்றைக்கி இந்த சைடு போட்டிருக்கேன். எப்போவுமே அந்த சைடு வராது, ஆனால் வந்து இன்றைக்கி வந்துருச்சு சரியா. எந்த மேக்கப்பும் போடாமல் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. சரி போதும், இதோட இந்த வீடியோவை ரொம்ப நிறைய எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் ஃபங்க்ஷனுக்கு போனோன்னா சேலை கட்டுவேன், இல்லை கோயம்புத்தூர் போனோன்னா இப்படியே போயிடுவேன். ஓகே பாய். போகும்போது நிறைய வீடியோ எடுத்து போடுறேன்.